நாதன் பிறந்த நாளும் காலாத ஞாயிறதுவே சுவாமி பிறந்ததினால் என்னால் முதல் திருநாள் இகனையரும் நடத்திய பொன்னான நாரணரோ ஓரிச்சாரமானே ஞாயராஜ திருநாள் நாம் பார்க்க போவோமென சேசமதிலுள்ள தெய்வகுரு சான்றோர்கள் பாதுக்கு நல்லோ பண்பாய் திருமணியும் மாதுக்கு நல்ல மகிழ்ந்த பிச்சை மாலைகளும் கொழுந்து பன்னீர் சந்தனமும் குறுங்காவீடலைகளும் தென்னங்காய் மாம்பழமும் திகட்டா பரகனியும் வாழை கனியிலையும் வைத்தகமுகின் குறையும் நாளை திருநாள் நாம் முந்தி போவோம் இத்தனையும் கொண்டு இசைந்தது நாள் வரைக்கு பத்து மூணு பழமும் இதை எடுத்து காதுக்கு நல்ல கனத நகைகளிட்டு மாதுக்கு இயல்பாய் வளர்கோர்வையும் அணிந்து பெட்டி செய்யையொடுத்து பெரிய நாம பொட்டுமிட்டு கட்டணமும் பொறிந்து கண்ணலிரு நாட்கனவிங்க மக்கள் மணவாளன் மனைவி மனைவி கிளைகளுடன் சிக்கனவே நாதம் திருநாளுக்கு போவோம் வருவார் கிழமை வாரம் தவறாமல் திருமாலகமகிழ்ந்து திருநாள் முறை நடத்துங்க கொட்டகையிட்டு குவிந்த மணி மேடையிட்டு பட்டால் மேல் கட்டி பழங்கனிகள் தான் தூக்கி பிச்சை மாலை தூக்கி பெருவாடை தந்தொழித்து மிச்ச பழம் தூக்கி மிகுவாடை தந்தொழித்து சந்தனங்கஸ்தூரி சவ்வாது பொனுகுடனே சித்தர பெரும் போற்று தெங்கனிகள் மங்கனிகள் வெற்றிலை பாக்கு மிகுவாய் பழங்களுடன் கத்தி தல்வியாக சரகோடியாக குவித்து பாலாய் பால் பாயதங்கள் வைத்து பாரித்து நற்பவிகுள் மாறாயிருந்து மகிழ அலங்கரிப்பார். தெருவில் காளாஞ்சி திவட்டியும் பிடித்து மறுவினிய மதர் மககுருவை மலமனன் தம்மான நாதசுரோ நல்ல வானவடிகள் மும்மான முழக்கம் போல மிக முழங்கு கன்னிமார்கள் எல்லாம் காவி பட்டாடை கொண்டு இன்னும் மடவார்க்கு பெரிய ருட்டு ரட்டமிட்டு நாம பொட்டிட்டு நல்ல தாப்புமிட்டு மாமடவாரெல்லாம் மகிழ்ந்து வேறு விடுவர் எந்த பிரானோ எடுத்தார் ஒரு சொருவும் கந்தை காவி பூண்டு கழுத்தில் தகடம் பூண்டு கையறிலே மாத்திரை கோர் கமுகோட்டியிலே வீரமும் மெய்யறிலே வெண்பதமோ மினுக்கமுடன் அணிந்து உச்சி கொண்டை கோர்த்து உயர்ந்த சூறை கூடுமிட்டு மெச்சி துளசி மிகுமாலையும் அணிந்துங்க பிச்சி மாலை அணிந்து பெண்கள் மிக தோன்றி வர சச்சி சச்சியாக சனங்கள் சான்றோர்கள் வர கைக்குள் நின்ற சீசர் காவி வக்கீரம் அணிந்து மெய்குருவை போற்றி மேலிருந்தார் அம்மானே.
ஐயா ஐயா சிவ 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 ஹர ஹர.
பாடுங்க.